இதேவேளை தரம் ஒன்றிற்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான வரவேற்பு நிகழ்வுகள் நாடு பூராகவும் உள்ள பாடசாலைகளில் இடம்பெற்றது. புத்தளம் மாவட்டத்தில் பாடசாலைகளில் தரம் ஒன்றுக்கு பிள்ளைகளை சேர்ப்பதற்கான நிகழ்வுகள் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கட்டுக்காடு ரோமன் கத்தோலிக்க tamil மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. பாடசாலைக்குள் பிரவேசித்த முதலாம் தர மாணவர்களை இரண்டாம் தர மாணவர்கள் பூச்செண்டு வழங்கி வரவேற்றனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்காக தரம் ஒன்றிற்கு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு மட்டக்களப்பு விவேகானந்தா மகளிர் மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் கிழக்கு மாகாண மேலதிக கல்வி பணிப்பாளர் ஆகியோர் அதிதியாக கலந்து கொண்டனர். சம்பிரதாயபூர்வமாக தரம் ஒன்று மாணவர்கள் தரம் இரண்டு மாணவர்களால் பூமாலை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கிளிநொச்சியிலும் மாணவர்களை வரவேற்கும் கால்கோள் விழா சிறப்பாக இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் அனைத்து பாடசாலைகளிலும் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. முதலாம் தர மாணவர்களை இரண்டாம் தர மாணவர்கள் இன்முகத்துடன் வரவேற்றனர்.